மண்டவோடு பாத்தீங்கன்னா ஒரு காருக்குள்ள கொடூரமான நச்சு வாய்ந்த ஒரு கெமிக்கலை பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டேங்குள்ள ஃபுல் பண்ணி அந்த டேங்கை பாத்தீங்கன்னா காருக்குள்ள பாத்தீங்கன்னா ஃபிட் பண்ணி வச்சிருக்கான். மண்டவோடு இந்த காரை பாத்தீங்கன்னா ஜேசிபில ஃபிட் பண்ணி காரையும் ஜேசிபியும் பாத்தீங்கன்னா வானத்துல பாத்தீங்கன்னா பறக்க விடுறான். இப்ப அந்த ஜேசிபியும் அந்த காரும் பாத்தீங்கன்னா வானத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. மண்டவோடு அந்த காருக்குள்ள இருக்கிற நச்சுத்தன்மை வாய்ந்த அந்த கெமிக்கலை பாத்தீங்கன்னா திறந்து விடுறான். இப்ப அந்த காருக்குள்ள இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த கெமிக்கல் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா வெளியே வந்துகிட்டு இருக்கு. அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த கெமிக்கல் பாத்தீங்கன்னா கார்ல இருந்து லீக் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா காற்றுல முழுசா பாத்தீங்கன்னா கலந்துருச்சு. சிட்டிக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் எல்லாம் அந்த காற்றை சுவாசிச்ச அடுத்த நிமிஷமே பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாம் கொத்து கொத்து கொத்தா பாத்தீங்கன்னா செத்து கிடக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த ஜேசிபியும் அந்த காரில இருந்து பாத்தீங்கன்னா நிக்காம அந்த மோசமான நச்சுத்தன்மை வாய்ந்த கெமிக்கல் பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா பாத்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அந்த ஜேசிபியும் காரையும் பாத்தீங்கன்னா மண்டவோட கண்ட்ரோல் பண்ணி நிறைய சிட்டிகள் நோக்கி பாத்தீங்கன்னா அனுப்புறான். இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா மக்களை காப்பாத்துறதுக்காக பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து கிளம்பி பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹல்க்கு வீட்டுக்கு பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த பஸ்ஸுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா பச்சையன் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு இருக்கான். பச்சையன் பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா அந்த பஸ்ஸு கிட்ட வந்து அந்த பஸ்ல பாத்தீங்கன்னா டைம் பாம்புகளை பாத்தீங்கன்னா பிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா பஸ் எடுக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். பச்சையன் பாத்தீங்கன்னா அந்த பஸ்ல பாத்தீங்கன்னா பாம்பை பாத்தீங்கன்னா பிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டான். கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா ஓடி போய் ஹல்க்கு வீட்டுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா போய் ஒளிஞ்சிக்கிறான். இது தெரியாம நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா அந்த பஸ்ஸுக்குள்ள ஏறி பஸ் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா மக்களை காப்பாத்துறதுக்காக பாத்தீங்கன்னா போயிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம மண்டோடு பாத்தீங்கன்னா சிட்டில இருந்து அவுட்டர் நோக்கி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். மண்டோடு பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா பைக்கை நிறுத்தி கிருட்டு கிருட்டுன்னு பைக்கில இருந்து கீழே இறங்கி பச்சையனுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
டேய் பச்சையா, என்னோட வேலை முடிஞ்சது, உன்னோட வேலை முடிஞ்சதா?
ஏய் ஓடு மண்ட ஓடு, என்னோட வேலை எல்லாத்தையும் நான் பிசிறே இல்லாம கரெக்டா செஞ்சு முடிச்சிட்டேன்.
சர்ரா பிச்சைக்கார பயல, அங்கேயே இருக்காம சீக்கிரம் கிளம்பி அவுட்டருக்கு வந்து சேர்றா.
ஓகேடா தேங்காய் ஓடு மண்டையா.
பச்சையன் பாத்தீங்கன்னா மண்டோட போனை கட் பண்ணிட்டு திரும்பவும் ஹல்க்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
டேய் ஹல்கே, நான் தான்டா பிச்சையன்.
எவன்டா இது? யாரு பிச்சைக்காரனா?
டேய் பிச்சைக்காரன்டா, பச்சையன் பச்சையன்.
டேய் பச்சையா, உனக்கு இப்ப என்னடா வேணும்? என் கையில மட்டும் மாட்டின உன்னை பொளந்துருவோம்டா.
டேய் பல்கே, இப்ப நான் சொல்ல போற விஷயத்த பதறாம நிதானமா கேளு. நீ ஓட்டிட்டு போறியே பஸ், அதுல பாம்ப பிக்ஸ் பண்ணி வச்சிருக்க. பிரேக்க மட்டும் லேசா நீ டச் பண்ணாலே போதும், பஸ் அப்படியே வெடிச்சு சுக்கு நூறா போயிடும்.
ஹல்க்கு லைட்டா பிரேக்ல காலை வச்சுட்டாலே பாம்பு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வெடிச்சிடும். அதனால நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா பிரேக் போடாமலே பாத்தீங்கன்னா பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். பஸ்ஸு பாத்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கு. நம்ம ஹல்க்குக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப நம்ம ஹல்கோட பஸ் பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா என்ட்ராக போகுது. ஆனா ஹல்க்கு பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள போறதுக்கு பாத்தீங்கன்னா தயங்குறான். ஏன்னா பஸ்ஸுல பாத்தீங்கன்னா பாம்பு இருக்கு, எந்த நேரம் வேணா பாத்தீங்கன்னா வெடிச்சிடலாம். அதனால ஹல்க்கு பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள இருந்து பஸ்ஸை பாத்தீங்கன்னா திரும்பவும் பாத்தீங்கன்னா அவுட்டருக்கே திருப்புறான். இன்னொரு பக்கம் நம்ம பிரான்கின் பாத்தீங்கன்னா பைக்ல பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். பிரான்கின் பைக்ல வந்துகிட்டு இருக்கான். அந்த சமயத்துல பிரான்கின் கண்ணுக்கு பாத்தீங்கன்னா வானத்துல இருந்து ஏதோ ஒண்ணு தெரியுது. பிரான்கின் பாத்தீங்கன்னா பைக்கை நிறுத்திட்டு பைக்ல இருந்து கீழே இறங்கி மேலே பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அந்த கார்ல இருந்து லீக் ஆகிற கெமிக்கலை பாத்தீங்கன்னா பிரான்கின் பாத்தீங்கன்னா பாத்துறான். நம்ம பிரான்கின் பக்கத்துல இருந்த பிளாட்ஃபார்ம்ல நடந்து போய்கிட்டு இருந்த மக்கள் எல்லாம் அந்த கெமிக்கல் காற்றை சுவாசிச்ச அடுத்த நிமிஷமே பாத்தீங்கன்னா பொத்து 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 பொத்துன்னு பூரா மக்களும் பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்து ஸ்பாட்லேயே பாத்தீங்கன்னா இறந்துடுறாங்க. பிரான்கின் இதை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகுறான். மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா கூட்டம் கூட்டமா பாத்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா வரிசைலாம் நீட்டா பாத்தீங்கன்னா அங்கங்கே பாத்தீங்கன்னா இறந்து போய் கிடக்குறாங்க. பிரான்கின் இதை பார்த்த உடனே அவனுடைய மனசே பாத்தீங்கன்னா உடஞ்சு போகுது. பிரான்கின் கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா ஓடி போய் அவன் பைக் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹல்கும் பாத்தீங்கன்னா அந்த பஸ்ஸுக்குள்ள பாத்தீங்கன்னா நல்லா வசமா மாட்டிக்கிட்டான். நம்ம பிரான்கின் பாத்தீங்கன்னா மங்களாவை பாத்தீங்கன்னா பார்க்க வந்திருக்கான். மங்களா, உன்னுடைய உதவி இப்ப எனக்கு தேவை.
அண்ணாத்தா, என்ன அண்ணாத்தா இப்படி கேட்டுவிட்ட? நீ என்ன வேணா சொல்லு அண்ணாத்தா, நான் செய்யறேன்.
மங்களா, நான் சொல்றத கவனமா கேளு. வானத்துல ஒரு ஜேசிபியும் அந்த ஜேசிபி மேல ஒரு காரை ஏற பிக்ஸ் பண்ணி அந்த காருக்குள்ள கொடூரமான நச்சுத்தன்மை வாய்ந்த அந்த கெமிக்கலை ஒரு டேங்க் ஃபுல்லா ஃபில் பண்ணி அந்த காருக்குள்ள பிக்ஸ் பண்ணி வானத்துல பறக்க விட்டு அந்த கெமிக்கலை லீக் பண்ணி அந்த கெமிக்கல் எல்லாம் முழுசா இப்ப காத்துல கலந்துருச்சு. அந்த காற்றை நம்ம இந்தியன் சிட்டில வாழ்ந்துகிட்டு இருக்க சில மக்கள் சுவாசிச்ச அடுத்த நிமிஷமே மக்கள் எல்லாம் கொத்து கொத்தா இறந்து போயிட்டாங்க. இப்படியே நம்ம விட்டோம்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த கெமிக்கல் மொத்த காற்றுலயும் கலந்து மொத்த இந்தியன் சிட்டிலையும் வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் எல்லாம் அநேகமா இறந்து போயிடுவாங்க. மங்களா.
அண்ணாத்தா, நீங்க என்ன அண்ணாத்தா சொல்றீங்க? என்னால இது நம்பவே முடியல.
மங்களா, நான் சொல்றது உண்மைதான். அந்த காரையும் அந்த ஜேசிபியும் பிளாஸ்ட் பண்ணா மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்கா அந்த காருக்குள்ள இருக்கிற நச்சுத்தன்மை வாய்ந்த அந்த கெமிக்கல் அழிஞ்சிடும் மங்களா.
அப்ப வா அண்ணாத்தா, அந்த காரையும் ஜேசிபியும் பிளாஸ்ட் பண்ணிடுவோம்.
ஆனா மங்களா, அந்த காரும் அந்த ஜேசிபியும் வானத்துக்கு மேல இருக்கு.
அட என்ன அண்ணாத்தா இப்படி சொல்லிவிட்ட? நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு பாத்தீங்கல்ல? கன் கன் டிராகன் வந்து டிராகன்ல ஏறு அண்ணாத்தா. இன்னைக்கு அந்த காரையும் ஜேசிபியும் பிளாஸ்ட் பண்ணி நொறுக்கு காட்டுறோம்.
பிராங்க்லின் பாத்தீங்கன்னா மங்களாவோட டிராகன்ல பாத்தீங்கன்னா அவனும் ஏறி உக்காந்துக்கிட்டான். இப்ப மங்களாவும் பிராங்க்லினும் சேர்ந்து அந்த டிராகனை எடுத்துக்கிட்டு அந்த காரையும் ஜேசிபியும் அழிக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. அந்த கார்லயும் அந்த ஜேசிபிலையும் இருந்து பாத்தீங்கன்னா அந்த மோசமான நச்சுத்தன்மை வாய்ந்த கெமிக்கல் பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா பாத்தீங்கன்னா லீக் ஆகிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா அவளுடைய டான்ஸ் கிளாஸ்ல பாத்தீங்கன்னா அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு பாத்தீங்கன்னா டான்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா.
எல்லாரும் கவனமா நோட் பண்ணுங்க. இது ஒன், இது டூ, இது three. Ah one two three, ah one two three. Come on come on girls, come on come on. One two three, one two three.
நம்ம சோஃபியாவும் அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்களும் பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ இந்த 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 ஆ இந்த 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 ஆ இப்படி போடு, ஆ அப்படி போடு, ஆ இந்த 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 இந்த. Come on girls, come on come on come on.
சோஃபியாவும் அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல சோஃபியா டான்ஸ் கிளாஸுக்கு வெளியில பாத்தீங்கன்னா ஜான் விக் ஒரு கார்ல வந்து இறங்குறான். ஜான் விக் கார்ல இருந்து கீழே இறங்கி கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா சோஃபியா டான்ஸ் கிளாஸுக்குள்ள பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். மேல பாத்தீங்கன்னா சோஃபியாவும் அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்களும் பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஜான் விக் பாத்தீங்கன்னா ஒரு தந்திரமா பாத்தீங்கன்னா ஒரு பிளான் ஒண்ணு பண்றான். சோஃபியாவும் அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்களும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க அந்த சமயத்துல ஜான் விக் பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா சில காகிதங்களை கொளுத்தி மயக்கம் வர மாதிரி ஒரு புகையை பாத்தீங்கன்னா உருவாக்கி அந்த புகையை மொத்தமும் பாத்தீங்கன்னா சோஃபியாவும் அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்களும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க அந்த ஃப்ளோரை நோக்கி பாத்தீங்கன்னா மொத்த புகையும் பாத்தீங்கன்னா அங்க திருப்பி விடுறான். அந்த புகை மொத்தமும் பாத்தீங்கன்னா சோஃபியாவும் அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்களும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க அந்த ஃப்ளோரை நோக்கி முழுசா பாத்தீங்கன்னா மொத்த புகையும் அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நுழைஞ்சிருச்சு. இந்த புகையை முழுசா சோஃபியா அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸுகள் சுவாசிச்ச அடுத்த நிமிஷமே சோஃபியா அப்புறம் அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. சோஃபியா அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவங்கள சுத்தியும் பாத்தீங்கன்னா நிறைய டைம் பாம்புகளை பாத்தீங்கன்னா ஜான் விக் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான். சோஃபியாவோட ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பயத்தோட பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்காங்க.
Sir sir எங்களை விட்டுருங்க சார், எங்களை எதுவும் பண்ணாதீங்க சார்.
சார் சார் எங்களை விட்டுருங்க சார், எங்களுக்கு பயமா இருக்கு சார்.
ஆமா சார், எங்களை விட்டுருங்க சார், எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க சார்.
சோஃபியாவோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜான் விக் கிட்ட பாத்தீங்கன்னா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நிறுத்துங்க. எதுக்கு எல்லாரும் அவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? டேய் ஜான் விக், உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். ஒழுங்கா இந்த பாம்புகள் எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிடு.
இந்த பாம்புங்களை எல்லாத்தையும் நான் டிஸ்போஸ் பண்ணலாம். என்னடி பண்ணுவ, என்ன பண்ணுவ?
இது மட்டும் என் ஃப்ரெண்டு ஹல்குக்கும் பிராங்க்லினுக்கும் தெரிஞ்சதுன்னா வச்சுக்கோயேன், உன் கதையை முடிச்சிருவானுங்க.
சோஃபியா பேபே, வெளியே உனக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியல. உன் ஆறு உயிரத்தோட ஹல்கோட பஸ்ல ஒரு பாம்பை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது தெரியாம உன் ஃப்ரெண்டு ஹல்க் அந்த பஸ் எடுத்துட்டு போயிட்டான். ஹல்க்கு மட்டும் அந்த பஸ்ல பிரேக்கை மட்டும் அடிச்சான்னு வச்சுக்கோயேன், அந்த பஸ் பீஸ் பீஸா வெடிச்சு செதறிடும்.
டேய்
என்னடா சொல்ற நீ?
சோஃபியா சோஃபியா இரு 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 இரு, இப்பவே அதிர்ச்சி ஆயிடாத, இன்னும் விஷயம்லாம் இருக்கு, பொறுமையா சொல்றேன் கேளு. அப்புறம் இந்த பேட் பாய் மண்டவோட இருக்கான்ல, ஒரு காருக்குள்ள கொடூரமான நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு கெமிக்கலை ஒரு மிகப்பெரிய டேங்க்ல ஃபுல் பண்ணி அந்த காருக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணி அந்த காரை எடுத்து ஒரு ஜேசிபில ஃபிட் பண்ணி ஜேசிபியும் காரையும் வானத்துல பறக்க விட்டு அந்த மோசமான நச்சுத்தன்மை வாய்ந்த அந்த கெமிக்கலை ரிலீஸ் பண்ணி காத்தோட காத்தா கலக்க விட்டு அந்த காற்றை இந்தியன் சிட்டில வாழ்ந்த மக்கள் எல்லாம் சுவாசிச்சு இப்ப பல இடத்துல மக்கள் எல்லாம் செத்து போய் கிடக்குறாங்க சோஃபியா.
டேய் John Wick, எதுக்காகடா இப்படி பண்ணீங்க? அப்பாவி மக்கள் என்னடா பண்ணாங்க உங்களை?
நம்ம சோஃபியாவால பாத்தீங்கன்னா இதை தாங்கிக்கவே முடியல. நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா இப்ப அழுக ஆரம்பிக்கிறா. சோஃபியாவோட ஸ்டூடெண்ட்ஸுகளும் பாத்தீங்கன்னா இதை கேட்ட உடனே அவங்களும் பாத்தீங்கன்னா மனசு உடைஞ்சு போய் ரொம்ப பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்ன சோஃபியா பேபி அழுவுறியா? அழு அழு, நல்லா அழுவு பாப்போம், சத்தம் போட்டு அழுவு சோஃபியா, அப்பதானே காதுக்கு நல்லா இனிமையா இருக்கும்.
சோபியா விடு சோபியா, நீ அழுவாத சோபியா. பாத்துக்கலாம்.
அந்த காரும் அந்த ஜேசிபியும் பாத்தீங்கன்னா பல சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா நுழைஞ்சிருச்சு. நம்ம மங்கம்மாவும் பிரான்கிளினும் பாத்தீங்கன்னா எவ்வளவோ போராடுறாங்க. அந்த காருலையும் ஜேசிபிலையும் இருந்து வெளியேற அந்த மோசமான கெமிக்கலை பாத்தீங்கன்னா அழிக்க பாத்தீங்கன்னா எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த ஜேசிபியும் காரையும் பாத்தீங்கன்னா நம்ம மங்கம்மாவாலையும் பிரான்கிளினாலும் பாத்தீங்கன்னா தொட கூட முடியல. இன்னொரு பக்கம் நம்ம John Wick பாத்தீங்கன்னா சோஃபியா அப்புறம் அவளுடைய ஸ்டூடெண்ட்ஸுகளை சுத்தி வச்சிருக்க டைம் பாம்புகளை பாத்தீங்கன்னா பிளாஸ்ட் பண்ண தயாராகிறான்.
என்ன சோஃபியா, உன்னை இப்ப யாரு காப்பாத்த போறா? பிரான்கிளினா ஹல்கா?
டேய் John Wick வருவான்டா, பிரான்க்ளின் வருவான்டா. பிரான்க்ளின் ஹல்க காப்பாத்தி ஹல்க் என்ன காப்பாத்த இங்க வருவான்டா.
ஐயோ பாவம் சோஃபியா, நீயும் உன் ஸ்டூடெண்ட்ஸும் என்கிட்ட மாட்டிருக்கீங்க. அப்புறம் ஹல்கோட பஸ்ல பாம்பு வச்சிருக்கோம், ஹல்க்கு பிரேக் போட்டானா அந்த பஸ் வெடிச்சிரும். இது வந்து நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும், பிரான்கிளினுக்கு எப்படி தெரியப்படுத்த போறீங்க?
தெரியப்படுத்துறதுக்கு ஒருத்தங்க இருக்காங்கடா.
யாரு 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 அவங்க?
ஆ ஆ ஆ என்ன பதறுதா? இவ்வளோ நேரம் நீ பண்ணிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு தானே இருந்தாங்க. மக்கள் மட்டும் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல டபிள்யூ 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 அப்படின்னு கமெண்ட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா பிரான்க்ளினுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு ஹல்க போய் முதல்ல காப்பாத்திருவான். அதுக்கப்புறம் பிரான்க்ளினும் ஹல்கும் சேர்ந்து இங்க உருவாக்கி வச்சிருக்க அந்த காருக்குள்ள இருக்கிற மோசமான அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த கெமிக்கலை அழிச்சிட்டு அப்புறம் இங்க வந்து எங்களை எல்லாத்தையும் காப்பாத்தி உன்னை நிக்க வச்சு உன்னை ரெண்டு பேரும் பொழப்பானுங்கடா.
ஐயோ ஐயோ சோஃபியா, நீ சொல்றது கேட்டா எனக்கு சிரிப்பு தான் வருது. மக்கள் போய் இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு டபுள் டபுள் கமெண்ட் பண்ணுவாங்க நம்புறியா? மக்கள்லாம் லைக்கும் பண்ண மாட்டாங்க, கமெண்டும் பண்ண மாட்டாங்க, பாக்குறியா?
டேய், மக்களை மட்டும் சாதாரணமா நினைக்காத. அவங்க உன்ன மாதிரி எத்தனை பேரை தெரியுமா துண்டக்கான துணி கண்ணு ஓட வச்சிருக்காங்க. மக்களே, இந்த ஜான் விக்கி கிட்ட நீங்களும் தூக்க கூடாது, நானும் தூக்க கூடாது. நீங்க இந்த வீடியோ லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணி நீங்க யாருன்றதை காமிங்க.
நம்ம பிராங்க்லினும் மங்கம்மாவும் பார்த்தீங்கன்னா அந்த ஜேசிபியும் காரையும் நோக்கி ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹல்க்கு பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா மாட்டிக்கிட்டே இருக்கிறான். நம்ம பிராங்க்லினுக்கு தயவு செஞ்சு இதை தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸில் டபிள்யூ டபிள்யூன்னு கமெண்ட் பண்ணி நம்ம பிராங்க்லினுக்கு தெரியப்படுத்தி நம்ம பிராங்க்லின் போய் நம்ம ஹல்கை காப்பாற்றி ஹல்கும் பிராங்க்லினும் சேர்ந்து தான் அந்த காரையும் ஜேசிபியும் அழிக்க முடியும். மங்கம்மாவாலையும் பிராங்க்லினாலையும் அந்த காரையும் ஜேசிபியும் நிச்சயம் அழிக்க முடியாது. ஸோ பிராங்க்லினுக்கு இதை தெரியப்படுத்துங்க. பிராங்க்லினும் ஹல்கும் சேர்ந்தா மட்டும்தான் அந்த காரையும் ஜேசிபியும் அழிக்க முடியும். So one like one comment பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.